இப்போ நம்ம வீட்டில் தினமும் பயன்படுத்துறதுக்காக தயிர் உர ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா? அந்த உர ஊற்றி வச்சு அந்த தயிரை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த தயிருக்கு மேலே ஆடை இருக்கும் பாருங்க, படர்ந்து இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் எடுத்து சேமித்து வச்சது தான் இது. நீங்கள் ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தயிர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த அரை லிட்டர் தயிருக்கு உரிய அந்த ஆடையை எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா 10 நாளில் 5 லிட்டருக்கு தேவையான தயிர் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. அந்த 5 லிட்டருக்கு பயன்படுத்தின அந்த தயிருக்கு மேலே இருக்கக்கூடிய படர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆடை தான் இவ்வளவு. இது 10 நாளுக்கு உள்ளது தான் இது. இப்போது இந்த தயிர் இதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான விஷயம். இதை ஒரு மிக்சியில் போட்டு முதல்ல அடிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு நீங்கள் நல்லா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தயிர் கடையிற மத்து இருக்கு பாருங்க, அதை வச்சு கடையிற அந்த விஷயம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சியில் வந்து நீங்கள் அடிச்சுக்கோங்க.
ஆஃப் பண்ணிடுங்க, எடுத்துருங்க.
கடகடன்னு ஒரு சத்தம் கேட்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா வெண்ணெயாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது எவ்வளவு இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு இருக்கும். இந்த வெண்ணெய் திரண்டுச்சு, அப்போ இதை அப்படியே வெண்ணெய் எடுத்துடலாமா அப்படின்னா அப்படி இது பண்ண வேண்டாம். பாருங்கள், இப்போ மிக்சியில் அடித்தது வெண்ணெய் எவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெண்ணெய் வர்ற வரைக்கும் நீங்கள் மத்தில் கடைஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் ஈஸியான ஒரு விஷயத்த உங்களுக்கு இதை நீங்கள் சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மத்தில் கடைஞ்சி எடுத்தீங்கன்னா வெண்ணெய் நல்லா கட்டியாக நல்ல திரட்சியாக இருக்கும். எப்போவுமே வெண்ணெய் திரட்சியாக இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ மத்து இந்த மத்தில் போட்டு கடைஞ்சிருங்க.
இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. கடைஞ்ச உடனே வெண்ணெய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுத்தமான பசும் பாலில் நம்ம தயிருக்காக உர ஊற்றி வச்சுருந்தோம். அந்த உரை ஊற்றி வச்சிருந்த தயிருக்கு மேலே இருக்கக்கூடிய ஆடையினால் தினமும் சேகரிக்கப்பட்டு 10 நாளைக்கு உரிய அந்த ஆடை மூலமாக வந்திருக்கக்கூடிய வெண்ணெய் எவ்வளவு சிவப்பாக மஞ்சள் மஞ்சளாக தங்க மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வெண்ணெயை உருட்டி எடுத்தோம் அப்படின்னா இது கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு அரை கிலோ வெண்ணெய்க்கு மேலேயே இருக்கும். இந்த அரை கிலோ வெண்ணெய் உங்கள் வீட்டுக்கு தேவையான நெய்க்கு இது உங்களுக்கு தயாராகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த வெண்ணெயை எப்படி நெய்யாக உருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வீடியோ போடுவோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நல்லா வெண்ணெயை உருட்டி உருட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். கையில் ஒட்டாது. நல்லா கடைஞ்சிட்டிங்கன்னா வெண்ணெய் கையில் ஒட்டாது. சரியா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? Super super. இந்த வாரம் இல்லை இந்த மாதத்துக்கு முழுக்க நமக்கு தேவையான வெண்ணெய் வந்துருச்சு. ஒரு பந்து என்ன அளவுக்கு இருக்கும், பெரிய பந்து, அந்த அளவுக்கு உருட்டியாச்சு. அடுத்து இன்னொரு பந்து அளவுக்கு இன்னொன்று ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள் எப்படி எடுக்கிறோன்னு பாருங்கள். ரெண்டாவது உருண்டையாயிடுச்சு. இன்னும் அடுத்து இன்னொரு உருண்டையும் இருக்குது. ஒரு உருண்டை குறைஞ்சது ஒரு 150லேருந்து 200 மில்லிகிராம் வரைக்கும் இருக்கும். இப்போ 3 சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு 450 மில்லிகிராம்லேருந்து 450 கிராம்லேருந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். கண்டிப்பாக இருக்கிற எல்லாம் வலிச்சு எடுத்துருங்க. வலிச்சு எடுத்தாச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான நெய்க்கு, நெய் உருக்கிறதுக்கு தேவையான வெண்ணெய் கிடச்சிருச்சு. நெய் கண்டிப்பாக நீங்கள் கடையில் வாங்க வேண்டாம். சூப்பர். சரி, இந்த மோரை என்ன சார் பண்ணுறது? இந்த மோர் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா புளிப்பு நிறைய இருக்கும். ஏன்னா ஒரு நாள் 2 நாள் உர ஊற்றி வச்ச அந்த தயிரை நீங்கள் கடைஞ்சி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா தயிருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மோர் அப்படி இல்லை. 10 நாள் நம்ம ஊற்றி வச்சு நம்ம இப்போ வெண்ணெய் கடைஞ்சிருக்கோம். இப்போ இது புளிக்கும் இல்லையா? இதையும் ஒன்றும் வேஸ்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா புளிக்க வச்சு தேமோர் கரைசல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தேமோர் கரைசல் எப்படி இப்போ நம்ம தயார் பண்ணுறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன்.